யாழ் சாவகச்சேரி நகரசபையின் பாதீடு பதினொரு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சாவகச்சேரி நகரசபையின் பாதீட்டை தவிசாளர் வடிவேல் ஸ்ரீபிரகாஷ் இன்று சபையில் சமர்ப்பித்து உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பாதீடு தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இதன்போது பாதீட்டுக்கு ஆதரவாக பதினான்கு உறுப்பினர்கள் வாக்களித்தனர். தமிழரசு கட்சியின் ஆறு உறுப்பினர்களும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் ஐந்து உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரு உறுப்பினர்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஒரு உறுப்பினரும் ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். எதிராக தேசிய மக்கள் சக்தியின் மூன்று உறுப்பினர்கள் வாக்களித்திருந்தனர். பதினெட்டு உறுப்பினர்களை கொண்ட சாவகச்சேரி நகரசபையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் ஆறு உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் நீக்கப்பட எஞ்சியிருந்த ஐந்து உறுப்பினர்களை கொண்டும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரு உறுப்பினர்களை கொண்டும் குலுக்கல் முறை மூலம் ஆட்சி அமைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் வடிவேல் ஸ்ரீ பிரகாஷ் தவிசாளராகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஞானப்பிரகாசம் கிஷோர் உபதவிசாளராகவும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்ட பாதீடு மேலதிக பதினோரு வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தின் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான எதிர்பார்க்கப்படும் மொத்த வருமானம் இருநூற்றி நாலு மில்லியன் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா ஆகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மொத்த செலவினம் இருநூற்றி நாலு மில்லியன் அஞ்சு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று ஆகவும் இருக்கின்றது. ஆகவே செலவிலும் கூடிய வருமானமாக ஐயாயிரத்தி இருநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா உள்ளது. மொத்த வருமான மதிப்பீட்டில் அரச நன்கொடை வருமானம் அறுபத்தி மூன்று மில்லியன் மூன்று லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா காணப்படுகிறது. அது நீங்களாக ஒரு லட்ச நூற்றி நாற்பத்தொரு மில்லியன் எங்களுக்கு சொந்த வருமானமாக இந்த சபைக்கு கிடைக்கின்றதாக எதிர்கூறப்பட்டிருக்கின்றது.
நான் சில பிழைகளை நான் சுட்டிக்காட்ட விட விரும்புகின்றேன். இந்த சபைக்கு நான் ஏன் இந்த பாதத்தை எதிர்க்கின்றேன் அல்லது இந்த பாதத்துக்கு என்னால் உங்களுக்கு ஆதரவு வழங்க முடியாது என்பதற்கு நான் சில காரணங்கள் சொல்ல வேண்டும். நான் ஆரம்ப காலத்திலிருந்து சொல்லி வந்தேன், இங்கே நடக்கப்படுகின்ற பிரச்சனைகள், இங்கே பாது இந்த சபையில் நடக்கின்ற விடயங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும், அதுக்கான ஒரு பதிவு செய்யப்பட வேண்டும், ஒழுங்குமுறைகள் வேண்டும், இந்த சபையில என்ன விடயங்கள் நடைபெறுகின்ற அந்த விடயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். இன்று வரை அந்த விடயங்கள் தெரிவு செய்யப்படவில்லை. இரண்டாவது விடயம் குறிப்பிட்டிருந்தேன், அரசு திணைக்களங்களில் உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்ற அல்லது கலந்துரையாடப்படுகின்ற விடயங்களை எங்களுடைய சபைக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இன்று வரை அதை கொண்டு வரவில்லை. உதாரணமாக நான் சொல்கின்றேன், இல்ல அந்த இதில் வந்து எல்ஜிடபிள்யூ என்று சொல்லப்படுகின்ற கடன் வழங்குகின்ற நிதியம், அதால வந்து எங்களுடைய சபைக்கு இவ்வளவு எத்தனை விடயங்கள், பல விடயங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும், குறைந்த வட்டி வீதத்தில் உங்களுக்கு கடன் வழங்கப்படும். இது சம்பந்தமாக இங்க இந்த மீட்டிங் கவர்மெண்ட் தலைவர் சென்றிருக்கின்றார். அது சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கு இந்த சபைக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றாரா? அவர் சொல்கின்றார், நான் இந்த விடயம் கேட்டிருந்தேன், அவர் இந்த உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்தினேன் என்று நான் நேரடியாக கேட்டிருந்தேன்.
அதை அவர் தெரியப்படுத்தவில்லை. நான் அவர் சொன்னார் வட்டி வீதம் கூட நாங்கள் முடியும், நீங்கள் முடிவெடுக்க முடியாது. எந்த விடயத்திற்கும் நான் இந்த நீங்கள் முடிவெடுக்க முடியாது. இந்த சபையிலே இந்த விடயம் நீங்கள் கொண்டு சொல்லி இருக்கிறீர்கள். இந்த கூட பதினெட்டு பேர் இருக்கிறார்கள், அதை சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த விடயம் கூட தெரியப்படுத்தப்படவில்லை. நீங்கள் அமைதியாக இருக்கின்றீர்கள். ஆனால் நாங்கள் சரியான முறையில் இந்த நகரத்துக்கு என்ன அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இருக்கின்றோம். நான் யாரையுமே எதிர்க்கவில்லை. உண்மையிலே என்னுடைய கடந்த கால சபையில் இருந்தவர்களுக்கு தெரியும், நான் யாரையும் ஓரம் கட்டவில்லை. கௌரவ டிலக்சன் அவருடைய சபையில் இருந்தவர்களை கேட்கவும், எந்த வீராச உறுப்பினர்களை கேட்கவும், நான் நடுநிலைமையாக எந்த உறுப்பினர்களும் பாதிக்கப்படக்கூடாது என்ற வகையில் தான் நான் செயல்பட்டவன். கட்சி கட்சி பேதங்களுக்கு அப்பால் இந்த சபை உறுப்பினர்களுடைய சபை நடவடிக்கைகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்று நாங்கள் செயல்பட்டவர்கள். யாரையும் புறந்தள்ளவில்லை. அன்றைக்கு இருந்தவர் இதில் இருந்திருக்கின்ற இந்த பவுலினா வீராசன உறுப்பினராக இருந்தவர். அன்றைக்கு அவருக்கு நிதி ஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்று அவர் ஆதங்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்தவன் நான். அதே பவுலினா இன்றைக்கு சொல்கின்றார் வட்டாரத்துக்கு ஒதுக்கிவிட்டால் போதும் என்று. இந்த இப்படியான அரசியலுக்கு நான் செயற்படவில்லை. நான் அந்த அளவுக்கு நான் பெறவில்லை. அப்படி சொல்லப்பட்ட போது இன்றைக்கு பாருங்க, இந்த கல்ச்சர், இந்த கலாச்சார மண்டபம் எப்படி கட்டப்பட்டது? இப்படியான ஒரு கிராமத்தில் தான் கட்டப்பட்டது. உங்களுக்கு தெரியுமே, நாலு ஒவ்வொரு வீதம் போட்டு கிடக்கு. ஒவ்வொரு கடத்தொகுதி என்ற அவ்வளவு இதில் பாருங்க, ஒரு கடத்தொகுதிக்கு எவ்வளவு காசு, உங்களை காணி வாங்குறதுக்கு எவ்வளவு வட்டி வீதம், உங்க எல்லா விடயங்களுக்கும் அரசாங்கம் கடன் தருது. உங்களுக்கு நீங்க சாதாரணமாக கட்டலாம். உதாரணத்துக்கு நீங்க வாங்க, இந்த எங்களுக்கு சோழப்பள்ள இந்த இந்த மின்சார சபைக்கு எவ்வளவு உங்களை மாதம் மின்சார கட்டணம் கட்டப்படுது? இன்றைக்கு கேட்டா சொல்லுங்க, ஒரு மாசம் தலைவர் சொல்லுங்க, ஒரு இந்த மாசம் கடைசி பில் உங்களுக்கு எவ்வளவு இருக்கு, மின்சார பில் எவ்வளவு இருக்குன்னு சொல்லு. நான் கேட்கிறபடியா எதுவுமே இந்த சபைக்கு வருது இல்லை.
நீங்க பேச
சாவகச்சேரி நகர சபையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எங்களுடைய தமிழ் கட்சிகளினுடைய ஆதரவோடு நிறைவேற்றி நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் மூன்று பேர் மட்டும் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்தார்கள். நாங்கள் நினைக்கின்றோம் அவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை மனரீதியாக அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்கள் இணைந்துதான் இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டது. ஆனால் அவர்களுடைய கட்சியினுடைய அழுத்தம் காரணமாக, கட்சி தலைமையினுடைய அழுத்தம் காரணமாக அவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள். அதை தவிர்த்து ஏனைய உறுப்பினர்கள் இலங்கை தமிழரசு கட்சி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதோடு இணைந்து எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தமிழ் கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நகரசபையினுடைய பாதீட்டினை வெற்றி அடைய செய்திருக்கின்றோம். உண்மையிலேயே எதிர்வரும் ஆண்டுகளிலே பாரிய அளவான வேலை திட்டங்களை செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
இன்று எங்களுடைய சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் பெரும் உறுப்பினர்களின் அமோக ஆதரவோடு வெற்றி பெற்றது. அதற்காக நான் இங்கு அவர்களுக்கு எங்களுடைய நன்றியையும் மக்கள் சார்பில் அவர்களுக்கான மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றேன். மிக முக்கியமாக எங்களுக்கு ஆதரவாக எங்களோடு கூட்டாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியும், அதனோடு எங்களுக்கு அன்று தொட்டு இன்று வரையும் ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கும் நான் மிகுந்த கடமைப்பட்டவனாகவும் நன்றியுடையவனாகவும் இருக்க வேண்டும். இதற்குள் எங்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஒரு அங்கத்தவரினுடைய ஆதரவும் அமோகமாக எங்களுக்கு இருந்தது என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த வகையில் எங்களுடைய இந்த மூன்று கட்சிகளுக்கும் மிக குறிப்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல எங்களுடைய உறுப்பினர்களும் மிகுந்த ஆர்வத்தோடும் ஒத்துழைத்து இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட்டை வெற்றி பெற வைத்திருக்கின்றார்கள்.